Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அதிமுகவின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் கடந்த மாதம் எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழாவை புறக்கணித்தார். அன்றைய நாள் முதல் அதிமுகவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகி வருகிறது. அதிமுக தலைமை நடத்தும் முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்காமல் செங்கோட்டையன் தனது சொந்த மாவட்டத்திலேயே நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம், பொதுக்கூட்டம் போன்றவற்றை நடத்தி வருகிறார். இதனிடையே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே பனிப்போர் நிலவுவதாக கூறப்படும் நிலையில் தற்போது அரங்கேறியுள்ள ஒரு சம்பவம் மேலும் பரபரப்பை கூட்டியுள்ளது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் 2026 சட்டசபை தேர்தலை முன்னிட்டு செங்கோட்டையன் தலைமையில் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பூத் கமிட்டி அமைப்பு மற்றும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனைகள் நடத்தப்பட்டது. அப்போது செங்கோட்டையன் பேசத் தொடங்கிய போது அந்தியூரைச் சேர்ந்த பிரவீன் என்பவர் எழுந்து அந்தியூர் நிர்வாகிகளுக்கு எந்த கூட்டத்திற்கும் அழைப்பு விடுக்கப்படுவதில்லை என சத்தம் போட்டார்.
அந்தியூர்ல எந்த ஒரு தகவலும் சொல்றது இல்லையா? நாங்களாம் கஷ்டப்பட்டு 2011 கட்சிக்கு வேலை செஞ்சுக்கிறோங்க. எங்களை வந்து மதிக்கிறதே கிடையாதுங்க. இல்ல, இருந்தே பேசுறேன், தொண்டர்களோட இருந்தே பேசுறேன், அடிமட்ட தொண்டனுங்க, தொண்டர்களோட இருந்தே பேசுறேங்க.
இதனால் தனது பேச்சை நிறுத்திய செங்கோட்டையன் பிரவீனை மேடைக்கு அழைத்து அவரை சமாதானப்படுத்த முயற்சிகள் மேற்கொண்டார். ஆனால் பிரவீன் உள்ளிட்ட அந்தியூர் நிர்வாகிகள் செங்கோட்டையனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர் பேச பேச முகம் சிவந்த செங்கோட்டையன் பிரவீனை எச்சரித்து அமைதியாக இருக்கச் சொன்னார். அவர் அதை சற்றும் பொருட்படுத்தாததால் கோபமடைந்த செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் அவர் முன்னிலையில் பிரவீனை தாக்கி மேடையில் இருந்து இறக்கிவிட்டனர். அங்கு இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட மோதல் சம்பவத்தால் அங்கிருந்த நாற்காலிகள் தூக்கி வீசப்பட்டு பதற்றமான சூழல் நிலவியது.
இதற்கிடையே செங்கோட்டையன் தரப்புடன் மோதலில் ஈடுபட்டவர்கள் எடப்பாடி பழனிசாமியால் அண்மையில் நியமிக்கப்பட்டவர்கள் என கூறப்படுகிறது. இந்த கூட்டத்தில் தகராறு செய்த பழனிசாமி ஆதரவாளர்களை செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் விரட்டி அடித்துள்ளனர். இதையடுத்து திட்டமிட்டு மோதல் உருவாக்கப்பட்டதாக செங்கோட்டையன் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தற்போது பிரச்சனை செய்தவர் அதிமுக நிர்வாகியே இல்லை. இதற்கு மிக முக்கிய காரணம் அந்தியூரைச் சேர்ந்த EM ராஜாதான் என அவர் கூறுகிறார். அவரது ஏற்பாட்டின் பேரில்தான் இந்த நபர் இங்கு வந்து பிரச்சனை செய்துள்ளார் என்றும், கடந்த தேர்தலின் போது அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தாதீர்கள் என்று பேசியதும் இவர்தான் என்றும் அவர் கூறுகிறார். வாக்கு செலுத்த வேண்டாம் என கூறிய அந்த ஆடியோ தன்னிடம் உள்ளது. அப்படிப்பட்ட துரோகத்தை செய்துவிட்டு இப்போது குழப்பத்தை ஏற்படுத்த ஆட்களை அனுப்பியுள்ளார் என கூறி தனது பேச்சை முடித்துக் கொண்டார் செங்கோட்டையன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.